பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜித் நபவியில உட்கார்ந்திருந்தாங்க. அப்போ ஹஜரத் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா பள்ளிவாசலுக்குள்ள வராங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜரத் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா கூப்பிட்டாங்க. இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு வந்தாங்க. அந்த நேரத்துல ஹஜரத் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா குர்ஆனுடைய காரி, குர்ஆனுடைய நல்ல குர்ஆன் ஓதுவாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, உட்காருங்க, நீங்க குர்ஆன் ஓதுங்க, நான் கேட்கணும்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கேட்கறது யார் போய்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீங்க குர்ஆன் ஓதுங்க, நான் கேட்கணுங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு பயந்துட்டாங்க. யார சொல்லா, நீங்க தான் குர்ஆன், குர்ஆன் உங்களுக்கு இறக்கப்பட்டது, உங்க முன்னாடி நான் எப்படி குர்ஆன் ஓதுறது? ஹஜரத் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தான் சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? இன்னொருத்தங்க குர்ஆன் ஓதி கேட்க நான் ஆசைப்படுறேன்னா, எனக்கு இறக்கப்பட்டது இருக்கட்டும், குர்ஆன் அல்லாஹ் எனக்கு தான் இறக்கணும், என்னின் மீதுதான் வஹி இறங்கியது, இருந்தாலும் எனக்கு ஒரு ஆசை, ஒருத்தர் குர்ஆன் ஓதி கேட்கணும்னு எனக்கு ஆசை. அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. யாராவது குர்ஆன் ஓதுறாங்கன்னா உட்கார்ந்து கேட்கறது நபியினுடைய சுன்னத்து. உட்கார்ந்து அதை ரசிக்கணும். ஒருத்தர் குர்ஆன் ஓதிக்கிட்டு இருக்கிறாருன்னா நம்மளும் குர்ஆனை ஓதணும். ஒருத்தர் குர்ஆனை ஓதுறாரு அப்படின்னா அதை உட்கார்ந்து நம்ம கேட்கறதும் யாருடைய சுன்னத்து? நபியினுடைய சுன்னத்து. உட்கார்ந்து அதை ரசனையா கேட்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை விரும்பினாங்க. இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, நீங்க குர்ஆன் ஓதுங்க, நான் கேட்கணும். சரி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளை போட்டாங்க. இப்ப என்னதான் செஞ்சாகணும்? ஓதிதான் ஆகணும். ஹஜ்ரத் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா கிராத் ஓத ஆரம்பிக்கிறாங்க. குர்ஆனுடைய ஆயத்துகளை, வசனங்களை தொடர்படியாக ஓதிக்கொண்டே வருகிறார்கள். ஓதும் போது ஒரு ஆயத்து இடையில வருது, ஃபகைஃப இதா ஜிஅனா மின் குல்லி உம்மத்தின் பிஷஹீதின் வஜிஅனா பிக அலா ஹவுலாஇ ஷஹீதா. இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு இந்த ஆயத்தையும் சேர்த்து ஓதுறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஆயத்தை மறுபடியும் ஓதுங்கன்னா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அந்த ஆயத்தை மறுபடியும் ஓதுறாங்க. ஃபகைஃப இதா ஜிஅனா மின் குல்லி உம்மத்தின் பிஷஹீதின் வஜிஅனா பிக அலா ஹவுலாஇ ஷஹீதா. ஓதுறாங்க மறுபடியும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுபடியும் ஓதுங்கங்கறாங்க. இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அந்த ஆயத்தை மடக்கி மடக்கி ஓதிக்கிட்டே இருந்தாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ற வரைக்கும். ஒரு கட்டத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போது நிப்பாட்டுங்க அப்படின்ட்டாங்க. நான் அப்ப ரசூலுல்லாஹ்வை பார்த்து நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேம்பி தேம்பி அழுதான். என்ன அர்த்தம் தெரியுமா? அல்லாஹ் இந்த ஆயத்துல சொல்றான், நபியே, ஒவ்வொரு சமுதாயத்தார்களும் நாளை மறுமையில் வரும்போது அவரவர்களுடைய நபிமார்களை நாம் சாட்சியாக்குவோம். உங்களுடைய உம்மத்தினர்கள் வரும்போது உங்களை நாம் சாட்சியாக்குவோம். உங்களையும் என்னையும் மறுத்தவர்களுடைய கதி என்னான் ஆயத்து. அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் மறுத்தவர்களுடைய கதி நாளை மறுமையில் என்ன? நபியே, அதை நீங்கள் நினைத்து பாருங்கள் என்கிறான் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா. அந்த தருணத்தில் அல்லாஹ் என்ன நிப்பாட்டுவானே, நான் என்ன செய்வேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைச்சு நினைச்சு அழுகுறாங்க. என் உம்மத்தினர்கள் எனக்கு எதிராக நிற்கிற பொழுது அந்த நிலைமையை நீங்கள் யோசித்து பாருங்கள்ங்கிற அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைச்சு நினைச்சு அழுகுறாங்க.
என்ன ரசூலுல்லாஹ் பதில் சொல்ல முடியும்? இதை நீங்க நினைச்சு பாருங்க. உங்களுக்கு எதிராக உங்களுடைய உம்மத்தினர்களுக்கு அவர்கள் நின்று விட்டால், என்னையும் உங்களையும் மறுத்தவர்கள் உங்களுக்கு எதிராக நிற்கிற பொழுது அந்த நேரம் எப்படி இருக்கும் என்று அல்லாஹ் சொல்லுகிற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேம்பி தேம்பி அழுகுறான். ஏன்னா மேல உள்ள ஆயத்து அப்படித்தான். அல்லாஹ்வை யார் மறுத்தார்களோ, இறை வழியில் செல்பவர்களை யார் தடுக்கிறார்களோ, அல்லாஹ் அவர்களை ஆழமான வழிகேட்டிற்கு சென்று விடுவான். அவர்களுக்கு எந்த மன்னிப்பும் இல்லை, எந்த நேரான பாதையும் இல்லை, அவர்களுக்கு நிரந்தரமான நரகம் உண்டு என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இந்த அடுத்த வசனத்தை இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா ஓதை கேட்கும் போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுகுறான். என் உம்மத்தினர்கள் எனக்கு முன்னாலே எனக்கு எதிராக நிற்கிற பொழுது அந்த நேரம் எனக்கு எப்படி இருக்கும்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைச்சு நினைச்சு அழுகுறான். ஒரு கட்டத்துல எல்லாத்துக்கும் வரலாறு தெரியும். யூதனுடைய ஜனாசா போகும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு வருத்தப்பட்டான். நான் இருக்கும்போது ஒருத்தர் நரகத்துக்கு போறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வளவு வருத்தப்பட்டான். என்னன்னா அல்லாஹ் அவருக்கு ஹிதாயத்தை நசீபாக்கல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வளவு வருத்தப்பட்டான். அதனாலதான் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அடுத்த வசனத்தில் பதிவு செய்வான், யா அய்யுஹன் நாஸ், ஓ மக்களே. இங்க யா அய்யுஹல்லதீன ஆமனூன்னு அல்லாஹ் சொல்லல. இங்கதான் அல்லாஹ் இதுதான் உலக பொதுமறை குர்ஆனுங்கிறான். யா அய்யுஹன் நாஸ், ஓ மக்களே, கத் ஜாஅக்கும் ரசூலும் பில் ஹக்கி மின் ரப்பிக்கும், ஓ மக்களே, இறை தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களிடத்தில் உண்மையை கொண்டு வந்துள்ளார். அல்லாஹ் சொல்றான், எதையும் பொய்யானதெல்லாம் கொண்டு வந்துடுறது இல்ல. உங்கள்ட்ட அவர் என்னதான் கொண்டு வந்திருக்கிறாரு? உண்மையை தான் கொண்டு வந்திருக்கிறார் என்று உலக மக்கள் அனைவர்களுக்கும் ரப்பு இங்கே வெளிச்சம் காட்டுகிறான். யா அய்யுஹன்னாஸ், ஓ மக்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களிடம் கொண்டு வந்ததெல்லாம் உண்மைதான் என்கிறான் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா. சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லுவான், ஆமீனு, அதனால அவரை நீங்க நம்பிக்கை கொள்ளுங்க, அவர் கொண்டு வந்ததெல்லாம் உண்மைதான், ஆமீனு, அதனால அவரை நீங்கள் ஈமான் கொள்ளுங்கள் என்று ரப்பு சொல்லுவான். சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லுவான், ஹைருல் லக்கும், அதுதான் உங்களுக்கு சிறந்ததுங்கிறான் அல்லாஹ். உங்க நபி உங்களுக்கு என்ன கொண்டு வந்தாரோ அதை எடுத்துக்கிடுங்க, ஏன்னா அதுதான் உண்மை, அதனால அவரை நீங்க ஈமான் கொள்ளுங்க. ஹைருல் லக்கும், அதுதான் உங்களுக்கு சிறந்தது என்கிறான் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா. சொல்லிட்டு வ இன் தக்ஃபுர், அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான், வ இன் தக்ஃபுரு, ஒரு கால் இதை நீங்கள் மறுத்து விட்டால், நிராகரித்து விட்டால், அதனால அல்லாஹ்வுக்கு ஒண்ணு இழப்பு இல்லை. சுப்ஹானல்லாஹ் சொல்லுங்க. ஏதோ அல்லாஹ்வுக்கு எதுவும் இழப்பு இருக்கா பாய்? நாம மறுக்கிறனால அல்லாஹ்வுக்கு வேற எதுவும் இழப்பு இருக்குதா? அல்லாஹ்வுக்கு எந்த இழப்பும் இல்லை. என்னை இவன் மறுத்துட்டானே அப்படின்னு உட்கார்ந்து அல்லாஹ் அழுவானா? என் நபியை இவன் மறுத்துட்டானே அப்படின்னு அல்லாஹ் உட்கார்ந்து அழுவானா? அல்லாஹ்வுக்கு எந்த இழப்பும் இல்லை, இழப்பு எல்லாம் நமக்கு தான். அல்லாஹ் பாதுகாப்பானார். அதை அல்லாஹ் இங்கே சொல்லி காமிக்கிறான். ஒரு நபி வருவார், அவர் சொல்றதெல்லாம் உண்மைதான், அவரை நீங்கள் ஈமான் கொள்ளுங்கள், அது ஈமான் கொள்ளுவதுதான் உங்களுக்கு சிறந்தது, அதுதான் ஹைர் என்கிறான் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா. சொல்லிட்டு அல்லாஹ் அடுத்து சொல்றான், வயின் தக்ஃபுரு, நீங்கள் நிராகரித்து விட்டால் அதுல எனக்கு ஒரு பெரிய இழப்பு இல்லை. அல்லாஹ் சொல்றான், ஏன் தெரியுமா? ஃபஇன்ன லில்லாஹி மா ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்த், வானம் பூமியும் அத்தனையுமே எனக்குரியதுங்கிறான் அல்லாஹ்.
நீங்க ஏத்துக்காததுனால எனக்கு ஒண்ணும் குறைஞ்சு போயிடுறது இல்ல. ஏன்னா வானம் பூமி எல்லாம் யாருக்குரியது? எனக்குரியது என்கிறான் ரபுல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா. வகான் அல்லாஹு அலீமன் ஹக்கீமா, அல்லாஹ் மிகவும் அறிந்தவனாகவும் ஞானமிக்கவனாகவும் இருக்கிறான் என்று ரபுல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த வசனங்களிலே சொல்லி காமிக்கிறான்.
தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.